ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, புரட்டாசி மாதத்தோட கடைசி நாளில் இன்றைக்கி இருக்கும். நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியது. புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் சொன்னாலுமே இதோட பலன்கிறது வேறு லெவலில் இருக்கும். வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும் இதை நீங்கள் கடைப்பிடிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது எதுக்காகலாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, செல்வம், செழிப்பு அண்ட் காசு, பணம், அந்த மாதிரி நினச்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் இது வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரே ஒரு நாள் மட்டும் வருஷத்தில் ஒரு வாட்டி ஒரு நாள் நீங்கள் செஞ்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. ரொம்ப சிம்பிள் தான், சரிங்களா? அதற்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணுங்க. அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு மெசேஜ் அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. பஞ்சமி வந்துட்டு 26ஆம் தேதி வருது. 25ஆம் தேதி வரை உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களையும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் சொன்னேன்ல, வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி சொன்னாலுமே அதோட பவருங்கிறது உங்களுக்கு அப்படி வேலை செய்யும். இந்த வாட்டி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் செஞ்சால் கூட போதும். இது அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். என்னங்கிறதையும் பார்த்துடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ராஜிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா, ஃபஸ்ட்டு கீமோ முடிஞ்சு ரெண்டாவது கீமோ வந்துட்டு 3 டெஸ்ட் எடுப்போம். அந்த டெஸ்ட்டு எல்லாம் நார்மலாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து கீமோ பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்கக்கா. அதில் ஒரு டெஸ்ட் வந்துட்டு இந்த கேன்சருக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு டோஸு கூடுதலாக கொடுக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாக்கி 2 டெஸ்ட்டும் நார்மலாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து கீமோ பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்கக்கா. நான் போன நவமொழி யாகத்துக்கு பேர் கொடுத்துருந்தேன். 3 டெஸ்ட்டுமே நார்மல்னு வரணும்னு பேர் கொடுத்துருந்தேங்க்கா. அதே மாதிரி இந்த கேன்சர் வந்துட்டு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு டெஸ்ட் பண்ணாங்களோ அது வந்துட்டு நெகட்டிவ் வந்துருச்சுக்கா. மண்ணீரலில் மட்டும்தான் கேன்சர் இருக்குது, வேறு உடம்புல எந்த இடத்துலையும் இல்லைன்னு வந்துருச்சுக்கா. அதுவே கோடான கோடி நன்றிக்கா. அப்புறம் 2 டெஸ்ட்டுமே நார்மல் வந்து ரெண்டாவது கீமோவும் பண்ணிட்டாங்கக்கா. நான் அடுத்து 3வது கீமோவும் பண்ண போகிறாங்கக்கா. உண்மையிலேயே கோடான கோடி நன்றிக்கா. வராகி அம்மாவுக்கும் வராகமூர்த்தி சித்தரப்பாவுக்கும் உங்களுக்கும் நவமொழி யாகத்துக்கு கோடான கோடி நன்றிக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது எவ்வளவோ பேர்த்துக்கு வந்துட்டு கேன்சரே இல்லாமல் போயிருக்கு. நம்ம மூலிகையாகத்தினால நம்ம வீடியோ 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் கேன்சரில் எத்தனை பேர்த்துக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஐ மீன் கேன்சரே இல்லாமல் போயிருக்கு. கேன்சரோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தவங்களுக்காகட்டும், கேன்சர் இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆனவங்களுக்காகட்டும், மறுபடியும் அதை டெஸ்ட் பண்ணும்போது அந்த கேன்சரே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய மாற்றங்களை வந்து வராகி அன்னை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த அற்புதம் போய் சேரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட வேண்டிக்கலாம். வராகி அன்னைக்கும் வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் அப்படிங்கிறது என்னென்னா, இதை வருஷத்தில் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சாலும் அதோட பலன்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கி புரட்டாசி மாதத்தோட கடைசி நாள். புரட்டாசி மாதத்தில் எதுவுமே நான் கடைப்பிடிக்கல, ஆனால் ஏதாவது ஒன்று செய்யணும், பெருமாள்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தையாச்சும் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான், சரிங்களா? இப்போ இந்த மந்திரம் எதற்கு பயன்படுங்கிறது ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இது வந்து நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்குறீங்களோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும், சரிங்களா? இது நம்ம யாரை நினச்சி பண்ண போகிறோம்னா பெருமாளை நினச்சி பண்ணுறோம், அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், முப்பெருந்தேவிகள்னு சொல்லக்கூடிய முப்பெருந்தேவியோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் இந்த விஷயத்தினால. அதனால இவங்க எல்லாரையுமே மனசில் நினச்சிட்டு இன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இது ஒரே ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை மொத்தமாக 108 வாட்டி சொல்லணும். ஆனால் 5 பொருட்களை வச்சு இந்த மந்திரத்தை சொன்னாதான் இதோட சிறப்புங்கிறது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ 108 முறை சொல்ல வேண்டிய மந்திரத்தை டிவைடட் நீங்கள் 5 போடுங்க, பிரித்து பிரித்து சொல்லிக்கோங்க. 21 முறை 21 முறை அப்படி பிரித்து பிரித்து நீங்கள் சொல்லிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்படி சொல்லும் போதே அது 108 முறை உங்களுக்கு கவர் ஆகிடும். இப்போ இது பண்ணுறக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா ஈவினிங் கூட செய்யலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நமக்கு தேவையான பொருள் மஞ்சள் தூள், சரிங்களா? மஞ்சள் பொடி இருந்துச்சுன்னா அந்த மஞ்சள் பொடி வச்சு கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டிய மந்திரத்தை பிரித்து சொல்லணும். 5 பொருட்களை யூஸ் பண்ணின்னு சொன்னேன் இல்லையா, அதில் முதல்ல மஞ்சள், சரிங்களா? ஸோ இந்த மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உருட்டு மஞ்சள் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி விரலி மஞ்சள், உருட்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு கிடைச்சாலும் அதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மஞ்சள் வந்துட்டு நீங்கள் 108 முறை டிவைடட் 5 போடும்போது ஒரு பொருளுக்கு வந்துட்டு 21 வாட்டி வரும்னு நினைக்கிறேங்க. 21 வாட்டி வரும். கடைசியாக சொல்கிறதுக்கு ஒரு 22 வாட்டி வரும்னு நினைக்கிறேன். அப்போது 21 மஞ்சள் அந்த மாதிரி எடுத்து கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தூளும் கூட, மஞ்சள் தூளும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இன்னொரு பொருள் வந்துட்டு அரிசி. இந்த அரிசியும் வந்துட்டு எண்ணி எடுத்துக்கோங்க. 21 எண்ணிக்கையில் அந்த மாதிரி எண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணி எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு அது ஒரு பொருளாச்சு. மஞ்சள், அரிசி. ஏன் மஞ்சள் பயன்படுத்துனா மங்களகரமான விஷயங்கள். நீங்கள் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு மந்திரம் நீங்கள் தனித்தனியாக இது நடக்கணும் அது நடக்கணும்லாம் கேட்க வேண்டாம், எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். அப்போ மஞ்சள்ங்கிறது மங்களகரமான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அரிசிங்கிறது பணத்தட்டுப்பாடே உங்களுக்கு இருக்காது, ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கும், மகாலட்சுமி தன்மையுடையது. காசு, இந்த காசு வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணணும். காசுங்கிறது ஒரு ரூபா காசு கிடச்சுன்னா எல்லாமே ஒரு ரூபா காசாக எடுத்துக்கோங்க. இல்லை 5 ரூபா காசாக இருந்துச்சுன்னா 5 ரூபா காசாக எடுத்துக்கோங்க. இது எதுவுமே இல்லை மிக்ஸ்டாக தான் இருக்குன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பணம் காசு நம்மகிட்ட தங்கறக்காக வேண்டி நாணயங்களை கூட நம்ம இதில் பயன்படுத்தணும். 3 பொருட்கள் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்த பொருள் என்னங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து துளசி. வீடியோ பார்த்து முடிச்சோடனே நீங்கள் துளசி வீட்டில் இருந்துச்சுன்னா செடியிலேருந்து பறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே துளசியை பறிக்கக்கூடாது. அதனால முன்னமே வந்து பறித்து வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். நான் வந்து 108 எண்ணிக்கை டிவைடட் 5 போட்டு பண்ண சொல்லியிருக்கேன். 5 பொருட்களுக்கு நம்ம பயன்படுத்தணும்னு. முன்ன பின்ன இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது கம்பல்சரி இது இப்படி இருக்காது அப்படி அப்படி இல்லை. முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி மொத்தமாக நம்ம 108 வாட்டி நம்ம சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. துளசி இலை எடுத்து வச்சுக்கோங்க. துளசி இலை தெய்வாம்சம் பொருந்தது. கடவுள் எப்போவுமே நம்ம கூட இருக்கணும். அவர் இருக்கிறக்காக வேண்டி அந்த பொருளை நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்தது மிளகு, கருப்பு மிளகு நம்ம ரசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த மிளகு எதிரிகளை ஓட ஓட விரட்டுங்க. ஸோ நம்ம கேட்குற எல்லா விஷயங்களுமே இந்த 5 பொருளில் வந்துடுது. பணம், காசு, செல்வாக்கு, பதவின்னு எல்லாமே நம்ம கூட வந்துடும். தெய்வமும் கூட சேர்ந்து வந்துடும். எதிரிகளே இல்லாமல் போயிடுவாங்க. இது எல்லா விஷயங்களுக்கும் சேர்ந்து தான் இந்த 5 பொருட்களை வச்சு இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குற இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை நான் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி சொல்லுங்கள். கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமூலே சரஸ்வதி, கரமத்தியே து கோவிந்த பிரபாதே கரதர்சனம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு ஒரு வார்த்தையாக பிரித்து பிரித்து தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். 108 வாட்டி மொத்தமாக சொல்லணும். மறுபடியும் நான் சொல்லிடுறேன் இந்த எல்லா பொருட்களையும் சேர்த்து. இப்போது நம்ம அர்ச்சனைலாம் பண்ணியாச்சு. குங்குமம்ங்க, குங்குமத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. குங்குமம் சொல்ல மறந்துட்டேன். குங்குமம் இருந்துச்சுன்னா குங்குமத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் மங்களகரமான பொருள். சரிங்களா? அதாவது இந்த குங்குமம் எதுக்குன்னா மங்களகரமான பொருள். இன்னொன்று ஆபத்து காலத்துலேருந்து நம்மளை காக்கக்கூடிய பொருள்னு குங்குமம் தான். ஸோ அதனால தான் சிவப்பு நிறத்தை யூஸ் பண்ண சொல்கிறாங்க. கண்டம் தோஷமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை கூட சரி பண்ணுமா இந்த குங்குமம். அதனால் குங்குமத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எல்லாமே சொல்லியாச்சு. இது எல்லாமே நம்ம பயன்படுத்திட்டோம். இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம பெருமாள் முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா அவங்க முன்னாடியோ உட்கார்ந்து நம்ம பண்ணலாம். கோவிலுக்கு போய் செய்யறனாலும் செய்யலாங்க, பெருமாள் கோவிலோ அல்லது மகாலட்சுமி கோவிலோ. ஏன்னா இந்த மந்திரம் எல்லாத்துக்குமே அடக்கும். அதனால ஏதோ ஒரு கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போய் சொல்லுங்கள். இல்லை வீட்லேயே மகாலட்சுமி படம் இருக்குது, பெருமாள் படம் இருக்குன்னா அவங்க முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அதிலிருந்து ஒரு மஞ்சள் துணியை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் துணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம எல்லா அர்ச்சனை பண்ண அந்த பொருள் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 3 மிளகு, ஒரே ஒரு குண்டு மஞ்சள், தூள் பயன்படுத்துனீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், குங்குமம் ஒரு பெஞ்சு, அரிசி ஒரு 2-3 அண்ணா, சரிங்களா, துளசி இலை ஒரு 2-3 அண்ணா, இது எல்லாத்தையும் எடுத்து அந்த மஞ்சள் துணியில் அந்த காசு 1 ரூபா காசு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வைக்கணுமோ, உங்களுக்கு காசு பணம் இருக்கிற இடத்துல பீரோவில் கொண்டே வைப்பீங்களா வைங்க, பூஜை அறையில் ஒரு பாதுகாப்புக்கு வைக்கிறீங்கன்னா வைங்க, வேலை செய்கிற இடத்துல இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு வேணுமோ பிரித்து பிரித்து அதை நீங்கள் ஒரு மூட்டை மூட்டையாக சின்ன சின்ன மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. இது மட்டும் செஞ்சாலே போதும். இது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சி கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். அதாவது சில பேர்த்துக்கு சில பயங்கரமான கோரிக்கையெல்லாம் இருக்கும். பயங்கரமான கோரிக்கைன்னா வருஷக்கணக்கில் போராடிட்டு இருப்பீங்க.
அப்படியெல்லாம் நடக்காத விஷயம் இருக்குனாலும் அதை நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிட்டு கூட இப்படி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அடுத்த புரட்டாசி நீங்கள் செய்யறக்குள்ளே அது நடந்துரும். அவ்வளோ நாள் கூட டைம் எடுக்காதுங்க. சூப்பராக அடுத்த நாளே நடக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பவர் கொடுக்கும். இதெல்லாம் ஒரே டைம் செய்கிறது, வருஷத்தில் ஒரு வாட்டி செஞ்சாலே அதோட பவருங்கிறது காமிக்கும். பர்டிகுலராக புரட்டாசி மாதத்தில் செய்யுங்க. ஏன்னா அந்த தெய்வத்துக்குரிய மாதம், அந்த தெய்வத்துக்குரிய ஏகாதசியும் இன்னைக்கு இருக்குது. அப்படிங்கும் போது அது வேறு லெவல் அந்த பவர் காமிக்கும். அதனால் இன்றைக்கி பர்டிகுலராக செய்யுங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.